தஞ்சை தஞ்சை பெரிய கோவிலில் கிரிவல பாதை மீண்டும் திறப்பு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவல பாதையில் நடந்து சென்றனர். தஞ்சை பெரிய தஞ்சை பெரிய கோவிலை சுற்றி சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு கிரிவல பாதை பயன்பாட்டில் இருந்து வந்தது. பயன்பாடு இல்லாமல் புதர் மண்டிய நிலையில் மீண்டும் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் பயன்பாட்டில் இருந்த நிலையில் கும்பாபிஷேக பணி நடைபெற்றதால் அப்படியே நிறுத்தப்பட்டது. மீண்டும் பக்தர்கள் கோரிக்கை ஏற்று எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய கோவிலை சுற்றி பக்தர்கள் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்லும் வகையில் பாதை சரி செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் கிரிவல பாதை இன்று திறக்கப்பட்டது. இதனை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பொதுமக்கள் பயன்படுத்தி கிரிவல பாதையில் சிவவாத்தியங்கள் முழங்க ஓம் நமச்சிவாயா என்ற முழக்கங்களோடு நடந்து சென்றனர்.
முழு நிலவு என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி நாளானது மிகவும் சிறப்புடையது. அந்த நாளானது பங்குனி உத்திரம் என்றும் தைப்பூசம் என்றும் சொல்லுகின்றோம். பன்னிரண்டு மாதத்திலே இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கும் ஆற்றல் உண்டு. அது இங்கே கருவூர் சித்தர் இருப்பதனாலே சித்தர்களுடைய முழுமையான ஆற்றல் இந்த பௌர்ணமியிலே வெளிப்படுகிறது. இந்த ஆலயம் தி ஹிந்துவில் போட்டிருக்கிறது மாதிரி மகா மேருவை நிகர்த்தது என்று சொல்லுகின்றார்கள். இந்த நாளில் மாலை தொடங்கி இரவு முழுவதும் பதினெண் சித்தர்களுடைய அருள் ஆற்றலும் இங்கே நிரம்பி இருக்கும். அதனால் அங்கே வரக்கூடிய அனைவருக்கும் நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம், அலைக்கற்றை வைப்ரேஷன் அனைவருக்கும் கிடைக்கும். இதனால் என்ன நடக்கும் என்று சொன்னால், வாழ்வியலில் பலரும் பல பிரச்சனைகளோடு வருகின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனைகள் யாவுமே இந்த கிரிவலத்திலே தீரும். இன்னொன்று, மன அமைதி முக்கியம். அந்த மன அமைதியானது இந்த கிரிவலத்திலே வரும் பொழுது எல்லா மக்களுக்கும் உடல் நலம், உயிர் நலம் எல்லாமே ஏற்படும். அதனால் இதை தடைபற்று இருந்த இந்த பௌர்ணமி பூஜையானது தொடங்குவதனாலே பெரும்பாலும் கிரி என்பது மலையை குறிக்கும், கிரிவலம் என்பது மலையை சுற்றி வருவது என்பதுதான். இது இந்த விமானம் கோபுரம் எல்லாமே இமய இமயமலையை நிகர்த்தது என்பதனாலே இதையும் மலையாக கருதி சுற்றி வருவது நம்முடைய மரபு. அனைவருக்கும் இதில் கலந்து கொண்டு சிறப்பு பெறுமாறு நான் இதை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.